maharashtra மாநிலத்தில் கனவிலும் எதிர்பாராத வகையில் பாஜக வெற்றியை பதிவு செய்திருக்கும் சூழலில் இந்தியாவின் பொருளாதார தலைநகரான maharashtraவை எப்படியாவது congress கூட்டணி கைப்பற்றும் என பலரும் கணித்திருந்தனர். அதில் தமிழக முதல்வர் ஸ்டாலினும் ஒருவர். இந்த சூழலில் தற்போது முதல்வர் ஸ்டாலினுக்கு பறந்த போன் கால் ஒட்டுமொத்த திமுகவையும் அதிரச் செய்திருக்கிறதா? maharashtraவை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றிய பாஜக கூட்டணி வரலாறு படைத்திருக்கிறது. maharashtraவில் பாஜக கூட்டணி இதுவரை இல்லாத வகையில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக 288 தொகுதிகளில் பாஜக, தேசியவாத congress, சிவசேனாவை கொண்ட மகாயுதி கூட்டணி 220 இடங்களை தாண்டி கைப்பற்றியிருக்கிறது. பாஜக போட்டியிட்ட 149 தொகுதிகளில் 125க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது. பெரும்பான்மைக்கு 145 தொகுதிகள் தேவைப்படும் நிலையில் பாஜக 125 இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. சிவசேனா கட்சி தான் போட்டியிட்ட 80 தொகுதிகளில் 56 இடங்களை கைப்பற்றியுள்ளது. தேசியவாத congress கட்சி 53 தொகுதிகளில் 38 தொகுதிகளை கைப்பற்றியது. Eknath Shindeவை தலைமையாக கொண்ட சிவசேனா 56 தொகுதிகளை வென்ற நிலையில் ஒட்டுமொத்த மகாவிகாஸ் அகாதி கூட்டணி வெறும் 55 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. நாக்பூர் தெற்கு தொகுதியில் தேவேந்திர பட்னவிஸ் 25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றிருக்கிறார். Eknath Shinde தான் போட்டியிட்ட கோப்ரி தொகுதியில் 60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றிருக்கிறார். பாரமதி தொகுதியில் அஜித் பவார் 49,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றிருக்கிறார். அதே சமயம் மகாவிகாஸ் அகாதியின் முக்கியமான வேட்பாளராக கருதப்படும் உத்தவ் தாக்கரேவின் மகன் ஆதித்ய தாக்கரே பின்தங்கியிருக்கிறார். பல தொகுதிகளில் மகாவிகாஸ் அகாதியின் முக்கிய வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளனர். இந்த வெற்றியின் மூலம் maharashtraவில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றிய முதல் கூட்டணி என்ற பெயரை மகாயுதி பெற்றிருக்கிறது. மேலும் பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது. இனி maharashtra மாநிலத்தில் பெரிய அளவில் பாஜகவிற்கு எந்த குழப்பமும் இருக்காது. ஏனென்றால் பாஜக 126 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் சிவசேனா மற்றும் NCP சார்பிலும் பாஜகவினர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் எண்ணிக்கை 10ற்கு மேல் இருக்கிறது. எனவே 5 ஆண்டுகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒருபுறம் இருக்க maharashtra formula தமிழகத்தில் வேலை செய்ய இருக்கிறதா? குறிப்பாக தமிழகத்தில் edappadipalanisamy பாஜக கூட்டணி இல்லை என்று கூறினாலும் அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பாஜக பெரும் வளர்ச்சியை கடந்த தேர்தலில் நிரூபித்திருக்கிறது. கோவை தொடங்கி தென் சென்னை வரை பெரும் வாக்குகளை பெற்றிருக்கிறது. எனவே அதனுடன் கூட்டணி செல்வோம், வெற்றிக்கு பிறகு ஆட்சியில் பங்கு பற்றி பேசிக்கொள்ளலாம் என வெளிப்படையாகவே பேசியுள்ளனரா. ஆனால் இதற்கு edappadipalanisamy முட்டுக்கட்டை போட்டு வருகிறார். எனவே பலர் அதிமுகவிலிருந்து வெளியேறி அதிமுகவை அவர்கள் கைப்பற்ற இருக்கிறார்களா? எப்படி சிவசேனா NCPயை இரண்டாக உடைத்ததோ அதே போல அதிமுகவும் உடையும் நிலை இனி வரும் நாட்களில் நடைபெறுமா?
இவை அனைத்தையும் தாண்டி அதிமுக, பாஜக, விஜய் என பல முனை போட்டி இருப்பதால் எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என கணக்கு போட்ட முதல்வர் ஸ்டாலினுக்கு பாஜக மாற்று வழியை யோசிக்க இருக்கிறது என கிடைத்த தகவல் ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதா? அரசியலில் எதிர்பார்க்காத நேரத்தில் எதுவும் நடக்கலாம் என்பதால் என்ன செய்வது என edappadipalanisamy மற்றும் ஸ்டாலின் ஆகியோர் கவலையில் இருக்கிறார்களா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.